சாய்ராம் வணக்கம். எங்கள் வீட்டு ராமநவமியை நான் எப்படி வழிபாடு செய்தேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சு சமையல் வேலைகள் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்று ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால 12:01 இல்லையா யமகண்டம், அதனால் 12 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால வேக வேகமாக சமையல் வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். ஒரு 10:30 11 மணிக்கெலாம் வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து சாமிக்கு அலங்காரம் செய்து சாமிக்கு படையல் போட வேண்டியது தான். குலதெய்வ பூஜையை வந்து காலையிலேயே சீக்கிரமாக செய்துட்டேங்க. காரணம் என்னென்னா, அம்மா நேற்றுக்கு முன்தினமே கனவுல வந்து எனக்கு நீ பண்ண மாட்டியா, அதாவது நான் அபிஷேகம் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தானே உனக்கு முக்கியம், எனக்கு நீ பண்ணலையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சு. அதனால் அம்மாவோட வழிபாடை காலையில் நேரமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே நான் என் குருவுக்கிட்டே வந்திருந்தேன். பாபாவுடைய படம் வந்து பெரிய படம் நம்மக்கிட்டே இருக்குது. அதனால் நல்லா பன்னீர் போட்டு நல்லா தொடச்சி எடுத்து மனை போட்டு அவரை வந்து அமர்த்திட்டேன். சந்தனத்தால் தான் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட இன்று இந்த வருஷம் நமக்கு வீட்டில் வந்து ராமரும் இருக்கார் இல்லையா, அதனால் அவருக்குமே வந்து அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணணும்னு கொண்டு வந்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாபாவும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பாபா இருக்காங்க. எல்லாருக்குமே முதல்ல ஒரு நல்ல தண்ணி விட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து மங்கள தண்ணீர், அதாவது இந்த எல்லா நறுமண பொருட்கள் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த நீர் கொண்டு சிம்பிளாக வந்து அபிஷேகம் மட்டும் செய்துட்டு துளசியை கொண்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு அழகாக வந்து எடுத்து வச்சுட்டேன். நவமி திதியன்ற ராமர் பிறந்ததுனால ராமநவமியை வந்து நம்ம ரொம்ப விசேஷமாக வந்து எல்லோரும் கொண்டாடுவோம். இதே நாளில் தான் ஷீரடியில் பாபாவின் பிறந்த நாளாக வந்து அவருடைய பிறந்த நாளை ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடுவாங்க. நம்ம சச்சரிதம் படித்தா தெரியும். அதற்காகவே 6வது அத்தியாயத்தில் முழு விளக்கத்தோடு சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் வந்து நான் பாபாவை வழிபாடு செய்யவே ஆரம்பித்தேன். அதாவது ராமநவமி அன்று அவருடைய பிறந்த நாளாக வந்து கிட்டத்தட்ட இது ஒரு 3வது வருஷங்க. நான் வந்து அவருக்காக நம்ம வந்து எப்போவுமே சாதாரணமாக வந்து ஒரு பானகம் வைத்தோ ஒரு கல்கண்டு வைத்தோ நம்ம வந்து பூஜை முடிச்சிருவோம். ஆனால் வருஷத்தில் ஒரு நாளாவது என் சாய்க்கு வந்து என்னால் முடிஞ்சதை ஒரு படையலாக போடணும் அப்படின்னு வந்து ரெடி பண்ணி இது 3வது வருஷம் நான் அவருக்கு வந்து இந்த மாதிரி தலைவாழையில் போட்டு சாப்பாடெலாம் வந்து பரிமாறுறது. நான் என்னென்னலாம் சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னா, சீரா வச்சுருக்கேன். சீரான்றது வந்து சக்கரை, அதாவது கலர் போடாத கேசரி வந்து செய்து வைப்போம்ல, நம்ம வந்து பாபா கோயிலுக்கு போனாலே கொடுப்பாங்க, அது சீரான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா போலி செய்து வச்சுருக்கேன். சப்பாத்தி, மாங்காய்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் பாபா. அதனால வந்து இப்போ மாங்காய் கிடைக்கல, அதனால் மாங்காய் வந்து தித்திப்பு பண்ணி வச்சுருக்கேன். அவரைக்காய் போட்ட சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து சொஜ்ஜி போல் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போடாத வடை, சுழியம் சொல்லுவாங்க இல்லையா, சுழியம் பண்ணி வச்சுருக்கேன். சிறுபருப்பு போட்டு பாயசம் வச்சுருக்கேன். சப்பாத்தி, நெய் போட்டு சப்பாத்தி வச்சுருக்கேன். பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச பால்கோவா, அதாவது பாலில் செய்யப்பட்ட ஒரு உணர்வு, அது பால்கோவா ரொம்ப பிடிக்கும், பால்கோவா வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம், முக்கியமாக பானகம் வச்சுருக்கேன். பானகம் வந்து ராமருக்கும் உகந்த ஒரு பிரசாதம்னு சொல்லுவாங்க. அந்த பானகமும் ஒரு சிலர் வந்து சிறுபருப்பில் ஒரு மாதிரி ரெடி பண்ணி வைப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியல. அதனால தான் சிறுபருப்பு போட்டு பாயசமாக வந்து வச்சுட்டேன். இவ்வளோ தாங்க நான் செய்தது. பூஜை அறையில் வந்து ராமர் பட்டாபிஷேக ஃபோட்டோ இருக்குது. அதனால் சந்தன குங்குமம் வச்சு துளசி வைத்து உள்ளேயும் வந்து பிரசாதம் வச்சுட்டேங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்று பாபாவுடைய பிறந்தநாள், ராமருடைய பிறந்தநாள்னு சொல்கிறோம்ல, அதே போல் நம்ம சேனல், அதாவது எல்லாம் சாய் செயல் சேனல் பிறந்ததும் இன்று தாங்க. இந்த விஷயமே எனக்கு காலையில் தான் பாபா ஞாபகப்படுத்துகிறாரு. பாபாவுக்காக நான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு உணர்வு வந்து ஞாபகம் வந்துச்சு. என்னடான்னு யோசிக்கும் போது என்னோடய சேனல் ஆரம்பித்ததும் இதே 6ஆம் தேதி 4ஆம் மாதம் 2023இல் தான் ஆரம்பிச்சிருக்கேன். பாபா இதை எவ்வளோ அழகாக ஞாபகப்படுத்தியிருக்காருல்ல, எனக்கு உண்மையிலே ஞாபகமே இல்லைங்க. ஸோ அதனால் நம்ம சேனலுக்கும் இன்று தான் பிறந்த நாள். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்துக்கள் வேண்டும். இந்த எல்லாம் சாய் செயல் சேனல் இன்னும் பல அற்புதமான பதிவுகளை வந்து உங்களுக்காக கொடுக்கணும். நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு சேனலாக வந்து இந்த சேனல் இருக்கணுங்க. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? டேட்டு பாருங்களேன், 6ஆம் தேதியாக ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ மறைமுகமாக என்னுடைய முருகப்பெருமானும் அப்போது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு துணையாக இருந்திருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாபாவுக்கு அழகான ஆரத்தி எடுத்து முடித்தேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக எல்லாருடைய இல்லங்களுக்கும் பாபா இன்றைக்கி வந்திருப்பார். காலையிலே நிறைய பேர் எல்லோரும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ராமருடைய அருள் ஆசீர்வாதம், குருவுடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே நிறைஞ்சு இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறவங்க கூட சீதாதேவியை மனதார நினச்சி ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்கிறதும் எழுதுறதும் ரொம்ப விசேஷம். நாங்கள் நல்லபடியாக வந்து ஆரத்தி எடுத்து முடிச்சது. பாபாவுக்கு வந்து பிரசாதம் ஃபஸ்ட்டு நான் நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து 108 முறை போற்றிகள் சொல்லி பாபாவுக்கு வந்து அர்ச்சனை செய்துட்டு நான் வந்து சச்சரிதம் படிக்க ஆரம்பித்தேன். நானும் என் குழந்தைங்க 2 பேருமே வந்து ஆரத்தி எடுத்தாங்க. அவங்க ஆரத்தி எடுக்கும் போது தான் ஒரு விஷயம் கவனிக்க முடிஞ்சுது, பெல் அடிச்சுக்கிட்டே இவங்க ஆரத்தி சுற்றுறாங்களா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்தாங்க. அது தினமும் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப நிறைவான ஒரு பூஜையை வந்து செய்த மாதிரி இருந்துச்சு. இருங்க இருங்க, நம்ம இன்னும் அத்தியாயம் படிக்கலைல்ல, அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதையே சொல்கிறேன் கேளுங்க. பூஜை முடித்ததும் 6வது அத்தியாயம் வந்து படிக்கணுன்றதுனால நான் அமர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஒரு வாசகம் ஒன்று வரும். என்னென்னா, அதில் வந்து நேரடியாக பாபா நம் முன்னாடி வந்து அமர்ந்து அவர் கைகளை கொண்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வரி வரும். அதை படிக்கும்போதே ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கும். இன்று இந்த பூஜையை ஏதோ ஒரு சில காரணங்களால் செய்ய முடியாதவங்க கூட இந்த வரியை மட்டும் படித்து பாருங்கள். பாபா நேரடியாக அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கும். பாபா எனக்கு அத்தியாயம் படித்து முடித்த உடனே ஆசீர்வாதம் கொடுத்தாரு. அதாவது ஒரு பாபாவுடைய பக்தருங்க, அவருடைய மூச்சே பாபா தான். அப்படி நினைக்கக்கூடிய ஒருத்தர் எனக்கு கரெக்டாக எனக்கு அத்தியாயம் படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணார். நான் இந்த மாதிரி தகவல் சொல்கிறேன், ஐயா நான் இப்போ தான் பூஜையெல்லாம் முடித்தேங்க ஐயா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு மனதார வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்க வளமுடன்மா அப்படின்னாரு. எனக்கு இந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கு அப்படியே பாபா அவரோட ரூபத்தில் வந்து எனக்கு சொன்னது போல் இருந்தது. எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பீங்க. இன்னைக்கு பாபாவை வணங்கினவங்களாக இருந்தாலும் சரி, வணங்காதவங்களாக இருந்தாலும் சரி, பாபாவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டுங்க. நாங்கள் பூஜையெல்லாம் முடித்த கொஞ்ச நேரத்துக்கெலாம் பாபாவும் வந்துட்டார். அதாவது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பசுமாட்டு ரூபத்தில் வந்து அழகாக நல்ல வெயிலில் வந்து நிற்கிறாரு பாருங்கள். அந்த பெரிய இலை போட்டு வச்சுருந்தால அதை அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டேன். அழகாக ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இலையும் உள்பட எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து இன்றைக்கி போனாங்க. எனக்கும் ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷங்க இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டதில்ல. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.